MERCURY channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம MERCURY சேனல்ல முக்கியமான ஒருத்தங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஒன்று ரெண்டு படங்கள்ல நடிச்சாலும் அவங்களோட இம்பாக்ட் வந்து எல்லார் மத்தியிலையும் இருந்தது. அந்த அளவுக்கு கேரக்டர் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருந்ததுன்னே சொல்லலாம். சிந்து அவங்கள தான் பார்க்க போறோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை பத்தி சொல்லுங்க. சிந்து யாரு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சிந்து என்னை பத்தி சொல்ற அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. ஒரு படம் பண்ணியிருக்கேன். அப்புறம் பர்சனலாக வந்து ஒரு சில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பியூட்டிஷியன் பண்ணியிருக்கேன். அப்புறம் டிரைவிங்லாம் வந்து ட்ராவல்ஸ் மாதிரி ஒரு கார், கேப் அதெல்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்கேன். ஃபேமிலியோட இருக்கேன்.
ஓகே, உங்களை பத்தி சொல்ல அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைன்னு சொன்னீங்க. பட் உங்களை பத்தி பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. விஜய் ஆண்டனி சாரோட ஒரு படம் நடிச்சிருக்கீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என்னோட ஃபர்ஸ்ட் படம். நான் ஃபர்ஸ்ட் ஒரு படம் பண்றதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ஒரு 10 படம் பண்ணதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. அதுல நான் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன். அதுல வந்து நான் எனக்கு கிடைச்ச வாய்ப்பே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைச்ச வாய்ப்பு. நாளைக்கு ஷூட்னா அதுக்கு முன்னாடி டே தான் எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, நாளைக்கு ஷூட் இருக்கு வந்துருங்கன்னு. அது ஒரு எனக்கு வந்து ஒரு மிராக்கல், ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி இருந்துச்சு அந்த படம் பண்ணது.
ஓகே, நீங்க பேசிக்கா என்ன படிச்சிருக்கீங்க, என்ன பேக்ரவுண்ட்ல இருந்து வரீங்க?
பேக்ரவுண்ட் படிச்சது பார்த்தீங்கன்னா 10th தான். அதுக்கு மேலே என்னால் கண்டினியூ பண்ண முடியல. ஏன்னா ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்னாலே அவங்க ஸ்கூல் லைஃப் எப்படி இருக்கும்ன்றது தெரியும் நிறைய பேருக்கு. அதனால என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியல. பட் அதுக்கப்புறமா வந்து எனக்கு நான் பர்சனலாக அதாவது என்னோட ஜாப் விஷயமாட்டும் அந்த ரிலேட்டடாக வந்து ஒரு சில இது எனக்கு வந்து ஓனாக ஒரு இடத்துக்கு போய் நம்ம வேலை கேட்டு வேலை செய்யறதை விட ஓனாக பிஸ்னஸ் பண்ணணும்னு தான் நான் ஆசை. ஆனால் அதுக்கப்புறமா வந்து நான் ஓனாக நிறைய விஷயங்களை கற்றுக்க ஆரம்பித்தேன். நெக்ஸ்ட் நம்ம ஸ்டெப்பு லைஃப்ல கொண்டு போறதுக்கு என்ன பண்ணணுமோ தேவையானது என்னவோ அதை பண்ணேன். பட் படிப்புன்றது மட்டும் அதை கண்டினியூ பண்ண முடியாம போச்சு. இப்போ மிஸ் பண்றேன், நம்ம படிச்சிருக்கலாமோ. இப்போ இருக்கிற இது வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த சூழ்நிலை அப்போ அப்படி கிடையாது. நிறைய இது இருந்துச்சு, ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு. அதை தாண்டியும் ஒரு சில பேர் இப்போ படிச்சிருக்காங்க, ரயில்வேல ஒர்க் பண்றாங்க, போலீஸா இருக்காங்க, எல்லாமே பண்றாங்க. பட் அப்ப இருக்கிற மென்டாலிட்டியில என்னால வந்து அதை ஸ்ட்ரகிள் பண்ணி அதை ஃபேஸ் பண்ணி என்னால கண்டினியூ பண்ண முடியல என்னோட ஸ்டடீஸை. அது இப்போ மிஸ் பண்றேன், படிச்சிருக்கலாம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இப்போ தோணுது.
நீங்க சொல்ற வரைக்குமே கண்டுபிடிக்கவே முடியல. அந்த மாதிரி அவ்வளோ அழகா இருக்கீங்க நீங்க, அவ்வளோ நேர்த்தியா அவ்வளோ அழகா இருக்கீங்க. பட் உங்களுக்கு எந்த ஏஜ்ல வந்து தெரிய வந்தது இப்படி ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸ் உங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னு?
இல்ல, சின்ன வயசுலயே வந்து இருந்திருக்கு. பட் எனக்கே தெரியாது. எனக்கு வந்து என்னன்னா இதெல்லாம் எப்படி, இது ஒரு ஜெண்டர் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னோட பிஹேவியர் ஆக்டிவிட்டிஸ் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணுவாங்க, எங்க வீட்டு தெருவில் வந்து கேலி பண்ணுவாங்க. அதெல்லாம் நான் ஒரு பெருசா எடுத்துக்க மாட்டேன். நம்ம அந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் பர்சனா நான் வந்து நினைக்கவே இல்லை. என்ன ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கு ஒரு 6th ஸ்டாண்டர்ட்லாம் படிக்கும்போது எனக்கு அப்பதான் வந்து அதை புரிய ஆரம்பிச்சிச்சு. ஓ, இது ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்றது தெரிய ஆரம்பிச்சு. அப்போ ஒரு வாட்டி என்னன்னா வந்து எங்க ஸ்கூல் பிடி பீரியட்ல வந்து வெளியில நான் விளையாடிட்டு இருக்கும் போது என் ஸ்கூல் மேட் வந்து ஒரு பையன் சொல்றான், அந்த சைடில் அப்பெல்லாம் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்லாம் வந்து கடை கடையா காசு வாங்கிட்டு அந்த மாதிரி போவாங்கல்ல. அப்ப போயிட்டு இருக்கும்போது என் ஸ்கூல் மேட் ஒரு பையன் சொல்றான், அங்க பாரு நீயும் பெருசா அந்த மாதிரிதான் அவ, நீயும் அப்படிதான் போவ அப்படின்னு சொன்னாங்க. அதை சொன்னோடனே அதை பார்த்தோன்னே எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து அவங்க அந்த மாதிரி போறது வர்றது அந்த எத்தனை பேர் அங்க கேலி கிண்டல் பண்றாங்க, அவங்க ஒரு வித்தியாசமா இருக்காங்க, அப்ப நம்மளும் இந்த மாதிரி ஆயிடுமா, அப்ப நமக்கும் இந்த மாதிரிலாம் நடக்குமா, அப்போ இதுக்கு எனக்கு ஆல்ரெடி வந்து ஒரு ஸ்கூல்லயும் சரி வெளியிலயும் சரி வீட்லயும் சரி நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இது இன்னமும் என்ன லைஃப் லாங் இது எனக்கு கூடவே டிராவல் பண்ணும், எனக்கு இந்த மாதிரிலாம் ஆகும் அப்படின்றோடனே எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. அப்புறம் நான் நிறைய வந்து அப்போ வந்து இன்டர்நெட்ல வந்து நிறைய சர்ச் பண்ண ஆரம்பிச்சேன். சர்ச் பண்ணும்போது இந்த மாதிரி இருக்கு, பட் இப்படி இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து அதுல இருந்து வந்து ஒரு நல்ல லைஃபும் ரன் பண்றாங்கன்றத தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம ஏன் வந்து இவங்கள மாதிரி இல்லாம நம்ம ஒரு நல்ல லைஃப் நம்ம ரன் பண்ண முடியாது, நம்ம ஃபேமிலிலையும் நம்ம பேசி நம்மளை ஏத்துக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு வந்து எப்பயும் நான் எடுத்துட்டேன். அந்த ஸ்கூல் லைஃப்லயே வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து நான் இது பண்ண ஆரம்பிச்சேன். பட் நான் படிக்கணும், படிச்சு இதுவாகணும்னு நினைச்சேன். ஆனா அது என்னால கண்டினியூ பண்ண முடியல. இருந்தாலுமே வந்து கொஞ்சம் அந்த ஏஜ் வந்ததுக்கு அப்புறம் என்னோட இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் வீட்டுல எல்லாம் பேசி அவங்கள புரிய வச்சு அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு நான் நினைச்சதை வந்து இப்போ வந்து நான் நல்லா இருக்கேன், நான் நினைச்சதை வந்து பண்ணி முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஓகே, வீட்ல எப்போ வந்துட்டு அவங்கள அப்போஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ சப்போர்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க?
அது எல்லார் வீட்லயும் நடக்கிறது தானே, எல்லார் வீட்லயும் அது இது பண்ண. இப்போ வந்து என்னன்னா வந்து நம்ம பேரண்ட்ஸையும் தப்பு சொல்ல முடியாது, நம்மளையும் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பேரண்ட்ஸோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும், அவங்க வந்து ஒரு குழந்தையா நம்மளை பார்த்து நம்மளை எடுத்துட்டு நம்மளை பத்தி நிறைய கனவு காண்டிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு நம்ம இப்படி சொல்லும்போது அதை உடனே ஏத்துக்கிறதுன்றது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை. நம்ம சொல்றோம், நாங்க இப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கோங்க ஏத்துக்கோங்கன்னு சொல்றோம். பட் அது நம்மளோட இதுவை மட்டும்தான் நம்ம சொல்றோமே தவிர அவங்க பக்கம் நியாயத்தை வந்து யாரும் யோசிக்கிறது கிடையாது. அவங்களுக்கு எவ்வளவு அதை வந்து ஏத்துப்பாங்க. ஆனா அது கொஞ்சம் வந்து அது கொஞ்சம் நாள் ஆகும், கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த ஏத்துக்கிற அளவுக்கு நீங்களும் உங்களை அதை வளர்த்துக்கணும். நான் நல்லா இருக்கேன், நான் மத்தவங்கள மாதிரி இருக்க மாட்டேன், நான் கண்டிப்பா ஒரு நல்ல வேலைக்கு போவேன், நான் நல்லா இருப்பேன் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கும் வரணும். ஆனா அதுக்குண்டான ஸ்டெப்ஸ் எடுக்கிறதுக்கு தான் நிறைய பேர் வந்து தயங்குறாங்க, பயப்படுறாங்க, அதை ஃபேஸ் பண்ண முடியல அவங்களால.
இவ்ளோ கிளாரிட்டியா பேசுறீங்க, ஆனா ஏன் ஸ்கூல் ட்ராப் பண்ணிட்டீங்க?
நம்ம அந்த அனுபவங்கள்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த அனுபவங்கள் வந்து நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை மாத்தும். பட் அப்ப இருக்கிற எனக்கு லைஃப்ல வந்து அந்த இடத்த விட்டு எனக்கு போனா போதும், ஸ்கூல்லே சேர்ந்து நம்ம டீச்சர்ஸ் கூட அந்த டைம்ல சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம என்ன சொன்னோம்னா நீ மோல ஒழுங்கா இரு அப்படின்ற மாதிரி நம்மளதான் இதுவா இது பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து நான் போகணும், அவ்வளவுதான். எனக்கு இந்த இடத்துல இதுக்கு மேல இருக்க முடியல, எனக்கு அதை கண்டினியூ பண்ணணும், எனக்கு ஆசை இருக்கு, நான் நல்லா படிச்சேன், நான் ஒரு 5th standard 6th standard நான் ஃபர்ஸ்ட் ரேங்க்லாம் எடுத்திருக்கேன். பட் என்னோட அந்த இதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, என்னோட பிஹேவியர் ஆக்டிவிட்டிஸ்னால எனக்கு அந்த சில பிரச்சனைகள் வரும்போது என்னால ஒரு கட்டத்துக்கு மேல அதை இது பண்ண முடியல.
அப்பா அம்மா எல்லாருமே ஒரு கட்டத்துல வந்து அதை புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த டைம் எடுப்பாங்க. அந்த பீரியட் ஆஃப் டைம்ல உங்களுக்கு யார் சப்போர்ட்டிவா இருந்தாங்க? இல்ல அப்ப எங்க இருந்தீங்க, என்ன பண்ணீங்க?
யாருமே சப்போர்ட்டிவாலாம் இல்லைங்க. நானும் டிரான்ஸ் கம்யூனிட்டியோட தான் இருந்தேன். பட் எனக்கு என்னன்னா இப்போதைக்கு நான் இருக்கேன், ஒரு இடத்துல இருக்கேன், என்னோட இது நான் பாக்குறேன். பட் நான் எப்போ என் வீட்டுக்கு போவேன், எனக்கு தெரிஞ்சிச்சு என் ஃபேமிலி தான் எனக்கு எப்பவுமே. அங்க இருக்க ஃபீல் எங்க இவங்களோட இருக்கும்போது அது கிடைக்குமானான்னு பாத்தீங்கன்னா இருக்கலாம். பட் ஆனா அந்த ஃபீல் நமக்கு கிடைக்காது, மிஸ் பண்ணுவோம்ல ரொம்ப ஃபேமிலியை. என் வீட்டுல வந்து நானே எனக்கு 3 சிஸ்டர், அப்பா இல்ல, அப்பாவும் சின்ன வயசுல இறந்துட்டாங்க, அம்மா மட்டும் தான் 3 சிஸ்டர்ஸ் இருக்காங்க.
அப்பா வந்து இருக்கும்போது நான் இருக்கேன்ற நம்பிக்கையில தான் வந்து நான் என் ஃபேமிலியை பார்த்துப்பேன்றனால தான் அப்பா வந்து இறந்து போகும்போது கூட அந்த ஒரு இது இருந்திருக்கும். அப்பா எப்பவுமே சொல்லிட்டு இருப்பாரு அம்மா கிட்ட. அப்படி இருக்கும் நான் இப்படி சேஞ்ச் ஆகி நான் வந்துட்ட பிறகு என் ஃபேமிலி எப்படி இருப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, அப்பா வந்து நம்ம இருப்போம் நம்ம பார்ப்போம் நினைச்சுதான் அப்பா இருந்தாரே, நம்ம ஏதாவது பண்ணணுமே, நம்ம திரும்பி நம்ம ஃபேமிலியோட போகணும், நம்ம ஃபேமிலிக்கு நம்ம சப்போர்ட்டா இருக்கணும். ஆனா அதுக்கு ஃபேமிலியும் ஏத்துக்கணும்ல. அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா அம்மா கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிச்சு அம்மாவை வெளியில எல்லாம் மீட் பண்ண ஆரம்பிச்சேன். மீட் பண்ண ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அம்மாவுக்கு புரிய வச்சேன். புரிய வச்சேன்னா அப்புறம் சிஸ்டர்ஸ் கிட்டலாம் ஃபோன்ல பேச ஆரம்பிச்சேன். அப்புறம் கொஞ்ச நாள் ஒரு 1 இயர்ஸ் 2 இயர்ஸ் போக சிஸ்டர்ஸே ஒரு நாள் வீட்டுக்கெல்லாம் வர சொன்னாங்க, அம்மா கூட பேசினாங்க. அப்புறம் அம்மா என்ன சொன்னாங்க, கொஞ்ச நாள் போட்டோம், ஏன்னா சிஸ்டர்ஸ்க்குலாம் மேரேஜ் ஆகணும், நீ இப்படி இருக்கேன்னு தெரிஞ்சிச்சுன்னா வந்து கொஞ்சம் கஷ்டம், கல்யாணம் ஆகிறது கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே பரவாயில்ல, அவங்களுக்கு கல்யாணம் ஆகட்டும் அப்படின்ட்டு நானும் இதுவாகவே இருந்தேன். நான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணேன். அவங்களும் நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா ஒர்க் பண்றாங்க, எல்லாமே இருப்பேன். என்னோட இதுல சப்போர்ட்ல நான் என்ன பண்ணணுமோ அதையும் நான் பண்ணேன். கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஒருத்தருக்கா வந்து மேரேஜ் ஆக ஆரம்பிச்சிச்சு. மேரேஜ் ஆனா அப்புறம் சிஸ்டர்ஸ்லாம் பேசி நாங்களாம் போயிட்டோம்னா அதுக்கப்புறம் உனக்கு யார் இருக்கா, எனக்கும் யாரும் இல்லை, நீங்க தான் ஒன்னா இருக்கணும் அதனால சொல்லிட்டு சிஸ்டர்ஸே பேசி அம்மாவும் நானும் ஒன்னா இருக்க மாதிரி அவங்க தான் இது பண்ணி விட்டாங்க. இப்போ ஃபேமிலியோட இருக்க என் சிஸ்டர்ஸ் ஹஸ்பண்ட்ஸ் அவங்களும் ஓரளவுக்கு அவங்களுடைய சர்க்கிள்லேயும் என்னை ஓரளவுக்கு ஏற்றுக்கிட்டாங்க, என் ரிலேட்டிவ்ஸ்லையும் ஏற்றுக்கிட்டாங்க. இந்த மாற்றம்லாம் எப்போ வர ஆரம்பிச்சிச்சுன்னா நான் ஒர்க் பண்ணதை விட சினிமாவில் நான் வந்ததுக்கப்புறம் ஸ்க்ரீனில் தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னும் எனக்கு நிறைய மாற்றங்கள் ஆரம்பிச்சது. என் ரிலேட்டிவ் சைடில் எல்லாரும் ஏற்றுக்கிறது வந்து அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப பெரிய thank பண்ணுவேன்.
கூட பிறந்த சிஸ்டர்ஸ் ஒரு மேரேஜ் கூட அட்டன்
ஆமா, அட்டன் தெரியும் எனக்கு எங்க மேரேஜ் நடக்குது என்னன்னு எனக்கு தெரியும். பட் அந்த டேட்ல நான் சென்னை, நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னை தான். சென்னையில இருக்க மாட்டேன். ஏன்னா இருக்கணும்னு நினைச்சா எனக்கு அங்க போகணும் பார்க்கணும் அப்படின்னு தோணும். அப்ப எங்கேயாவது ஏதாவது ஒரு கோவிலுக்கோ இல்லை எங்கேயாவது வந்து போயிடுவேன். அவங்களோட சுச்சுவேஷன் நான் புரிஞ்சுக்கிறேன். பட் என்னோட ஃபீலிங்ஸை நான் சொல்றேன். பட் அவங்க சைடு இந்த யோசிச்சு பார்க்கும்போது அவங்க சைடும் கரெக்ட். ஏன்னா இது வந்து சிஸ்டர்ஸும் அம்மாவும் மட்டும் சம்மந்தப்படல, அவங்களோட ஹஸ்பண்ட்ஸ் அவங்களோட ஃபேமிலின்னு இதை நிறைய பேர் சம்மந்தப்பட்டது. மற்றவங்களாரும் ஏத்துக்கணுன்றது வந்து நம்ம இது பண்ண முடியாதுல்ல, அதுக்கு நாள் எடுக்கும்ல. அதனால அதை நானும் ஏத்துக்கிட்டேன், பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ட்டு.
ட்ராப் அவுட் பண்ணாலும் அதுக்கப்புறம் நீங்களா வந்து ஆட்டோ வாங்கியிருக்கீங்க, ஆட்டோ ஓட்டுறீங்க, இதெல்லாம் பண்றீங்க. டிரைவிங் எல்லாம் எங்கே கத்துக்கிட்டீங்க ஆட்டோ ஓட்டுறதுக்கு?
இல்லை, டிரைவிங் கிளாஸ்ல வந்து ஆக்சுவலி நான் கேபு ஆட்டோ ரெண்டுமே வச்சிருக்கேன். இது வந்து டிரைவிங் கிளாஸ்ல கேப் வந்து டிரைவிங் கிளாஸ்ல ஓட்ட கத்துக்கிட்டேன். ஆட்டோ வந்து நான் ஓனாவே கத்துக்கிட்டேன். ஒரு சில பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டேன், பட் யாரும் கற்றுக் கொடுக்குற ஐடியால இல்லை. பரவாயில்ல நம்மளால முடியும்னு சொல்லிட்டு நானே கொஞ்சம் கொஞ்சமா ஓட்ட ஆட்டோ எல்லாரும் கத்துக்கிட்டு தான் வாங்குவாங்க. நான் ஆட்டோ வாங்கி அப்புறம் கத்துக்கிட்டேன்.
வாங்கிட்டு நீங்க புது ஆட்டோல கத்துக்கிட்டீங்க.
ஆமா, வாங்கிட்டு, ஆமா புது ஆட்டோல நானே கத்துக்கிட்டேன். இதுல இந்த ஷோரூம்ல இருந்து வெளில எடுக்கும்போது அந்த அண்ணன் கேக்குறேன். அந்த அண்ணன் வந்து என்னம்மா எடுத்துட்டு போயிடலாம், அண்ணா இந்த கீர் மட்டும் எப்படி போடணும் சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டா தானே என்னம்மா சொல்றீங்க, இல்லம்மா இப்படிதாம்மா போடணும், இது ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு. அப்புறம் நானே பொறுமையா ரொம்ப ஸ்பீட் கம்மியா வேற அங்க ஒரு 3 பேர் கை போடுறாங்க ஆட்டோ. நானே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆட்டோ எடுத்து ஓட்டிட்டு போறேன். வீட்டுக்கு எனக்கு பத்திரமா கொண்டு போயிட்டா போதும். வீட்டுல இருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நான் கத்துப்பேன். 1 மந்த் ஆச்சு, 1 மந்த்ல கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம்
ஸ்கூட்டில கார்ல எல்லாம் எல்போர்டு போட்டு பார்த்திருப்பாங்க. ஆனா ஆட்டோலயே
ஆமா, இப்ப சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அது எப்படிங்க ஆட்டோ வாங்கிட்டு யாருங்க கத்துவாங்க? ஆனா எனக்கு தான் தெரியும்.
10th முடிச்சிட்டீங்க. 10th முடிச்சோன்னே நீங்க வீட்ல இருந்தீங்களா இல்ல அப்பவே நீங்க கம்யூனிட்டி போகணும் அந்த மாதிரி போயிட்டீங்களா?
இல்ல இல்ல, வீட்டுல எனக்கு வந்து என்னன்னா அப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அப்பானா எனக்கு ரொம்ப பயம். அப்பா இருக்க வரைக்கும் நான் அந்த அளவுக்கு நான் இது பண்ணல. என்னோட இது விஷயமாகட்டும், நான் வளர வளர என்னன்னா என்னோட பிஹேவியர்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வீட்டுல எல்லாரும் அப்பா நான் கொஞ்சம் வளர்ந்துட்டு போக போக இன்னும் வந்து ஸ்ட்ரிக்ட் ஆக ஆரம்பிச்சோன்னே கொஞ்சம் கொஞ்சமா நான் அதை வந்து வெளியில எனக்குள்ள இருந்தாலும் அதை நான் வெளியில காமிச்சிக்கல. என்னோட பிஹேவியர் ஆக்டிவிட்டிஸ்லாம் வெளியில காமிச்சிக்கல, அதை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சேன். ஒரு கட்டத்துக்கு மேல இதுக்கு என்னதான் முடிவு அப்படின்னு இல்லாம இருக்கும்போது அப்பா வந்து சடனா அப்பாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்த உடனே அப்ப வந்து எனக்கு ரொம்ப உடஞ்சு போயிட்டோம். ஏன்னா நான் போயிட்டா கூட அப்பா இருக்காரு, ஃபேமிலி இருக்காங்க, அம்மா இருக்கா அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. அப்பாவும் இல்லைன்ன உடனே எனக்கு சுத்தம் அவ்வளவுதான், நம்ம லைஃப் இப்போ நம்ம ஃபேமிலிக்காக தான் நம்ம லைஃப் நம்ம வாழணும். நம்ம இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுத்து நம்ம போனோம்னா நம்ம ஃபேமிலி என்ன ஆகும் அப்படின்ற ஒரு இது வந்துச்சு. நம்ம ஃபேமிலியோட நம்மளால சேர முடியும், அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்ட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டை வர வச்சுட்டு தான் நான் வந்து தனியா போனேன். போயிட்டு இந்த கம்யூனிட்டியோட போய் இருந்து அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் திரும்பவும் வீட்டுல சேர்ந்தேன். ஆனா அப்பா இருந்தாருன்னா இப்ப சந்தோஷம் தான் பட்டிருப்பாரு என்னைய. கண்டிப்பா நான் இப்படி இருந்தாலும் ஒரு நல்ல நிலைமையில இருக்கேன், ஒரு இதுவா இருக்கேன்னு அப்பா இருந்தாலும் கண்டிப்பா சந்தோஷப்பட்டிருப்பாரு.
ஒர்க் எல்லாம் ஓகே, அதை தாண்டி உங்களோட பர்சனல் லைஃப்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நிறைய பேர் மேரேஜ் எல்லாம் கூட பண்ணிக்கிறாங்க, அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஐடியா இருக்கா?
இல்ல, அதுல எனக்கு அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா வந்து இப்போ நார்மல் வந்து ஒரு மேல் ஃபீமேலோட ஒரு லைஃபே வந்து சீக்கிரமா டைவர்ஸ்ன்ற பேர்ல முடியுது. லவ் ரிலேஷன்ஷிப் ஆகட்டும் எல்லாமே வந்து இதுவாகுது. பட் நம்ம இப்பதான் நம்மள வந்து ஓரளவுக்கு நம்மள அவங்களுக்குள்ள ஏத்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் அந்த மாதிரி வந்து அவங்க வீட்டுல ஒரு பொண்ணாவோ இல்ல அவங்க பையனுக்கு நம்மள வந்து கல்யாணம் பண்ணி வைக்கோ அதுக்கெல்லாம் இன்னும் எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியல. அது ஏத்துக்கிற சூழ்நிலையும் இப்ப இல்ல. நம்ம சூழ்நிலையை புரிஞ்சு நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனா கடைசி வரை தனியா இருக்க முடியுமா உங்களால? கஷ்டமா இருக்காதா
இல்ல, அதுக்கு நம்ம பழகிக்கணும், நம்மள தயார்படுத்திக்கணும். இப்போ நான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நான் இப்படி இருப்பேன், நான் இப்போ இங்க உட்காந்து பேசுவேன், நான் அதெல்லாம் பண்ணுவேன்னு எனக்கு நம்பிக்கை கிடையாது. அதுக்குண்டான நான் வேலையை பார்க்கும்போது நான் தயார்படுத்திக்கணும். இப்போ நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கலாம், அதே மாதிரி நம்மளால முடியும். நான் தனியா இருந்தாலும் என்னால இருக்க முடியும். என்ன பெருசா நான் ஏன் இப்போ நிறைய பேர் வந்து கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணு வந்து 2 குழந்தைய வச்சுட்டு ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் எப்படி அவங்க தனியா வாழலையே அந்த குழந்தைங்களால. இப்போ எங்க அம்மாவே சொல்லிக்கோங்க, நாங்க 4 பேரு, சின்ன வயசுலயே அப்பா இறந்துட்டாங்க. அம்மா அதுக்கப்புறம் அவங்க 3 பேரை வளர்க்கணும். நானும் இப்படி ஆயிட்டேன். எங்க அம்மா எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணி வளர்ந்துருப்பாங்க.
உங்களுக்கு? ஆனா நிஜமா யார் மேலேயும் இந்த க்ரஷ் அதெல்லாம் இல்லையா?
இல்ல இருந்திருக்கு, இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். இருந்திருக்கு, பேசியிருக்கேன், நானும் லவ் பண்ணியிருக்கேன். நான் வந்து லவ் எல்லாம் பண்ணதில்ல, நான் ரொம்ப இது அப்படிலாம் நினைக்க மாட்டேன். பட் என்னன்னா வந்து அந்த ரிலேஷன்ஷிப் வந்து எது வரைக்கும் போகும், அந்த இதுவோட இப்ப அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நம்ம கூடயே தான் இருக்கணும், நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. அவங்க லைஃப் அவங்க பார்க்கணும். நம்ம கிட்ட பேசுறாங்களா, பழகுறாங்களா, இல்லை என்னைக்காச்சும் பாக்குறோம், நமக்கு ஹெல்ப்னு எதனா வரும்போது வராங்களா, நம்ம ஏதாவது ஒரு கஷ்டம்னா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நம்ம அவங்க கிட்ட சொல்லும்போது நமக்கு ஆறுதல் சொல்றாங்களா, அந்த மாதிரி கூட இருக்கலாமே அந்த லைஃப்.
உங்க லைஃப்பை திரும்பி பார்த்தா இந்த ஒரு விஷயத்த நான் Erase பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா என்ன விஷயமா இருக்கும் அது?
எனக்கும் தோணி இருக்கு இந்த மாதிரி நான் இப்படி இல்லாம நான் ஒரு பொண்ணாவோ பையனாவோ இருந்திருந்தா இன்னும் என் லைஃப் வந்து நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னமும் வந்து நான் என்னதான் இதுவானாலுமோ இன்னமும் வந்து ஒரு சில பேர் வந்து ஏதாவது பேசுறதோ கொல்றதோ கேலி, இப்போ சோசியல் மீடியால கூட சரி ஏதாவது ஒரு போஸ்ட் போட்டா கூட அதுல கேலி கிண்டல் அந்த மாதிரி தான் நடக்குது. பட் எனக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு லைஃப் நமக்கு அமைஞ்சிருந்துச்சுன்னா, ஒரு நார்மலா நம்ம ஒரு பையனாவோ பொண்ணாவோ நம்ம பிறந்திருந்தோம்னா என் லைஃப் வந்து கொஞ்சம் ஒரு இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. நான் இப்போ நடந்ததில்லை, இன்னமும் என் லைஃப்ல வந்து நான் லைஃப் ஃபுல்லா நிறைய கஷ்டங்கள் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கு. பட் அந்த மாதிரி இருந்தேன்னா இதெல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்குமோ, என் லைஃப் நார்மல் லைஃபா கொஞ்சம் போயிருக்குமோ அப்படின்ற ஒரு தாட் இருக்கு மைண்ட்ல. இப்ப இருக்கிற இதுல கூட நிறைய பேர் வந்து பெண்களை வந்து இப்படி இதுதான் நீ செய்யணும், இதை தான் நீ பண்ணணும், இதை நீ செய்யக்கூடாது, ஒரு பையனா வந்து நீ இந்த வயசுல வந்து படிக்கணும், இந்த வயசுல நீ கல்யாணம் பண்ணணும், இந்த வயசுல உனக்கு குழந்தை இருக்கணும், இந்த வயசுல நீ கார் வாங்கணும், இந்த வயசுல வீடு வாங்கணும். ஒரு பொண்ணுனாலும் அதே தான் இது பண்றாங்க, நீ படிக்கணும், வேலை செய்யணும், இது பண்ணணும், இந்த மாதிரி அவங்களால வந்து இப்ப நாங்கன்னா கூட எங்களை வந்து நாங்க இது பண்ணிட்டு வெளியில வந்துட்டு எங்களுக்கு பிடிச்ச லைஃப், இப்ப நான்லாம் எனக்கு பிடிச்ச மாதிரி என் லைஃப், பட் அது ஒரு பொண்ணோ பையனோ வந்து அந்த லைஃப் வாழ்றது ரொம்ப கஷ்டம். பரவாயில்ல, எல்லாமே நல்லதுக்கு தான். இப்படி இருக்கிறதும் வந்து நான் தனியா இதை இது பண்ணிக்கிறேன், நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், என்னோட கஷ்டம் நாளைக்கு யார் கேட்டாலும் என்னோட விருப்பம்னு சொல்லிட்டு கூட நான் போயிடுவேன். பட் அவங்க வந்து எல்லாருக்குமே ஒரு பதில் சொல்லிட்டே இருக்கணும்.
நிறைய விஷயம் சாதிக்கணும் அப்படிங்கிற கனவு உங்களுக்கு இருக்கு. இப்போ ஆட்டோ வச்சிருக்கீங்க, கேப் வச்சிருக்கீங்க, நெக்ஸ்ட் என்னென்ன பிளான் இருக்கு, என்னென்ன மாதிரியான ட்ரீம்ஸ் வச்சிருக்கீங்க?
பியூட்டிஷியன் படிச்சிருக்கேன் நான். ஒன்று பார்லர் அந்த மாதிரி ஏதாவது ஓப்பன் பண்ணோம். அப்புறம் டாட்டோக்கு வந்து இந்த கோர்ஸ்லாம் போயிருக்கேன், அது பண்ணோம். இப்போ வந்து கேமரா சம்மந்தப்பட்ட ஒரு கோர்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால் 2-3 ஆப்ஷன் இருக்கு. அதுல எது எனக்கு பெஸ்ட்டுன்னு தோணுதோ கண்டிப்பா ஏதாவது நான் பண்ணுவேன். சினிமாலையும் வர சின்ன சின்ன ரோல் என்ன இது வருதோ அதையும் நான் ஒரு பக்கம் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாரு?
பெஸ்ட் ஃப்ரெண்ட்லாம் யாரும் இல்லைங்க, எனக்கு நான் தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
உங்களோட சிஸ்டர்ஸ் மேரேஜ் எல்லாம் நடந்தது, அப்போ அப்பாவும் இல்லை அம்மா மட்டும்தான் இருந்து எல்லாமே பண்ணி வச்சாங்க. நீங்களும் அங்க இல்லை. ஆல்பம் எல்லாம் பார்க்கும்போது இல்ல போட்டோஸ் எல்லாம்
அதெல்லாம் ஆமா, என்னை வந்து வர சொன்னாங்க ஒரு நாள் வீட்டுக்கு. அப்போ வந்து அந்த வீடியோ அந்த ஆல்பம்லாம் என்கிட்ட காமிச்சாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் அந்த தாலி கட்டுற அந்த இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எமோஷ்னலா இருந்துச்சு, ஒரு மாதிரி ஃபீல் இருந்துச்சு. ஆனா நான் அதில் காமிச்சிக்கல வீட்டுல.
ஒரு கட்டத்துக்கு மேலதான் ஆப்ரேஷன் எதுனாலும் பண்ணியிருக்கீங்க.
ம் ம் ம்
அதுக்கு முன்னாடி வர இருந்த அந்த பிக்சர்ஸோ அந்த மெமரிஸோ ரீகலெக்ட் பண்ணி பார்ப்பீங்களா எப்பயாவது?
ம் இல்ல, அந்த அந்த லைஃப்ல நான் இந்த லைஃப்ல இப்படி வந்ததுக்கு அப்புறம் அந்த லைஃப் மொத்தமா என் லைஃப்ல இருந்து Erase பண்ணிட்டேன். இப்போ வந்து என்னை வீட்டுல வந்து அவங்க ஒரு பொண்ணு மாதிரி தான் பாக்குறாங்க. நான் அப்படிதான் இருந்தேன், அப்படி இருந்து வந்தேன், அந்த இதுக்கே நான் போல.
அதை நீங்க திரும்பி பார்க்க இப்ப வரைக்குமே எதுவுமே விருப்பப்படலையா?
நான் விருப்பப்படல.
இந்த ஃபேமிலி போட்டோ அப்படியெல்லாம் இருக்கும்ல, சின்ன வயசுல நீங்க எடுத்த ஃபேமிலி போட்டோஸ்.
இருக்கும். அதில் இருக்கும் இருக்கும் இருக்கும். நானா இது அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அப்போ இப்படிலாம் இருந்திருக்கோமா, அப்பயே வந்து நான் ஒரு மாதிரி இப்படி போஸ் கொடுக்கறது, இப்படி நிக்கிறது அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளை கிண்டல் பண்ணது தப்பே இல்லை, நம்ம நிக்கிற ஸ்டைலே சரியில்லையே நம்ம என்ன எப்படி இருக்கோமே அப்படின்னு இப்ப எனக்கு பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா இருக்கும்.
10th முடிச்ச சிந்து என்னென்ன ஒர்க் பண்ணாங்க, லைக் என்னென்ன வேலைக்கு போனாங்க இந்த ஒரு விஷயத்த ஃபுல்ஃபில் பண்ண?
நிறைய வேலைக்கு போயிட்டேன், எல்லா வேலைக்கும் போயிருக்கேன் நான். கார்பெண்டர் வேலைக்கு போயிருக்கேன், எலக்ட்ரிஷியன் வேலைக்கு போயிருக்கேன், கேபிள் கனெக்ஷன் இது பண்ற வேலைக்கு போயிருக்கேன், சைக்கிள் கடைக்கு வேலைக்கு போயிருக்கேன், நிறைய வேலை செஞ்சிருக்கேன்.
அங்கெல்லாம் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா, வேலை கொடுத்தாங்களா?
நான் எல்லா இடத்துலயும் நடக்க தான் செய்யும். இப்போ இவ்வளவு வேலைக்கு போயிருக்கேன்னு தெரியலையா, ஒரு வேலையில கொஞ்ச நாள் இருப்பேன், செட் ஆகலைன்னு வேற வேலைக்கு போயிருக்கேன். அதனால நிறைய வேலைக்கு போயிருக்கேன்.
இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு நல்ல ஹோப் கிடைச்சு ஃப்ரெண்ட்ஷிப் அல்ல நீங்க நினைக்கிற மாதிரியான ஒரு நல்ல பாண்டிங் அதெல்லாமே இன்னும் அப்கமிங் இயர்ஸ்ல உங்க லைஃப்ல கிடைக்கணும் அப்படின்னு மனசார விஷ் பண்ணிக்கிறேன். Thank you so much.